சர்வ வலிமை கிருபைகள் மிகுந்த சர்வேசா, தரிசனம் பெறவும் சந்நிதி புகுந்து திருவாசா. தூய சிந்தை உண்மையிலுடைய தொழுகேத்த தூய ஆவி கொண்டனை நிரப்பும் ஜெகதீசா. இருதயத்தை சிதற விடாமல் ஒரு நேரம் இசைக்குமைக்கு பரவசமாகும் நசரேயா. அருளி வாக்கை கருத்துடன் கேட்டு அதற்கேற்று 60 100 மடங்காய் பெருக அருளேசா.
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பரலோக பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. கிருபையாய் தந்த இந்த புதிய வாரத்துக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. மூவொரு கடவுளாக வார்த்தையாக நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்தீர் சுவாமி. வார்த்தையின் மூலமாய் உம்மை தம்முடைய ஜனங்களுக்கு வெளிப்படுத்துகிற தேவன் அன்றைய இந்த வார்த்தைக்கு நேராய் நாங்கள் இப்பொழுது கடந்து வந்திருக்கிறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட இடைப்படும்படியாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம் தகப்பனே. அன்றைய ஒவ்வொரு இருதயத்துக்கு ஏற்ற மன்னாவை ஆண்டவரே இந்த வேலையிலே உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் தந்தருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து பேசுகிற என்னை மறைத்து நீர் வெளிப்படும் சுவாமி. உம்முடைய வசனங்கள் எங்களுடைய இருதயத்திலே கிரியை செய்யும்படியாக ஒரு நல்ல நிலமாய் எங்களுடைய இருதயத்தை நீர் மாற்றும்படியாக உம்முடைய சமூகத்தில் கெஞ்சி நிற்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆட்கொள்ளும், வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஒரு முறை ரொம்ப மும்முரமாக ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடந்துட்டு இருந்ததாம். சரியா? கிரிக்கெட்லேயே நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குற மேட்ச் என்னது? கிரிக்கெட்டில் எந்த ரெண்டு நாடு வந்து மேட்ச் நடந்தால் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்ப்போம்? இந்தியா பாகிஸ்தான். சரியா? அதே மாதிரி ரெண்டு போட்டி நிறைந்த நாடுகளுக்கு இடையில அவங்க வந்து ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடந்துட்டுருக்கு. அந்த ரெண்டு நாட்டு ரசிகர்களும் ரொம்ப தீவிரமாக மும்முரமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னதான் நடக்க போகுது, எந்த நாடு வின் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப டஃப்பாக அந்த மேட்ச் போயிட்டு இருக்கு. சரியா? ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்துட்டே இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் தெரியல யார் வின் பண்ண போறா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. எப்படி சூழ்நிலையில கடைசியாக ஒரு கேம் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க இல்லையா, அந்த பாயிண்ட் எடுத்துட்டா எந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
அந்த கோல் யார் அடிக்க போறா அப்படின்றத ரொம்ப மும்முரமாக எல்லாரும் பார்த்துட்டு இருக்க ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நாட்டை சார்ந்த ஒரு வீரன், சரியா, அழகாக க்ளீனாக அந்த கோலை வந்து அவன் அடிச்சிட்டான். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு சொன்னால், கோல் போட்ட வீரன் ஒருத்தன், ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா வேற ஒருத்தன் அந்த கோல் போட்ட மாதிரி தெரிஞ்சதுனால எல்லாரும் உங்களுக்கே தெரியும், கடைசியாக வின் பண்ணுற அந்த சிக்ஸர் அடித்தாலோ இல்லை ஏதோ ஒரு கோல் போட்டாலோ அந்த பர்டிகுலர் வீரனை எல்லாரும் தூக்கிட்டு போய் கிரவுண்டு ஃபுல்லாக சுற்றுவாங்க இல்லையா? அதே மாதிரி கோல் போட்டது ஒருத்தன், ஆனால் பார்த்தவங்க கொண்டாடுறதெல்லாம் இன்னொரு ஒரு வீரனை, சரியா? இது உண்மையிலே கோல் போட்ட வீரனுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அவன் பிரயாசப்பட்டு அந்த நாட்டை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமாக பிரயாசப்பட்டு போட்டதின் பலன் அவனுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே இவனை யாருமே கண்டுக்கல, இவனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கோலை நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரொம்ப சோர்ந்து போய் அவன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, கிரவுண்டில் படுத்திருக்கும் போது இது ஒரு பக்கம் நடக்குது, இன்னொரு பக்கம் இன்னொருத்தன் தான் அந்த கோலை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கிட்டு வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, கிரவுண்டில் ஃபுல்லாக சுற்றி போயிட்டே இருக்கிறாங்க. இவன் சோர்வோட கண்ணீரோட படுத்திருக்கிறத பார்த்துட்டு அந்த தூரத்தில் இருக்க அவனோட கோச் வந்து என்ன சொன்னாராம், அவனை தூரத்துலேருந்து அப்ரிஷியேட் பண்ணாராம். இந்த கோலுக்கு காரணம், இந்த வின்னுக்கு காரணம் யார், இந்த வெற்றிக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். தன்னை உருவாக்குன, தன்னை பற்றி நல்லா தெரிஞ்ச அந்த கோச் வந்து அவனை ரெக்கக்னைஸ் பண்ணது அந்த நாள் அவனுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருந்ததாம். சரி, இந்த கதையை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பல வேளைகளில் நம்ம செஞ்ச நன்மைகள் நம்ம செஞ்ச மாதிரி இல்லாமல் யாருக்கு போயிடுது, வேற யாரோ செஞ்ச மாதிரி அந்த கிரெடிட் வேற யாருக்கோ போயிருது இல்லையா? ஆனால் முழுக்க முழுக்க நம்ம தான் பிரயாசப்பட்டிருப்போம். ஆனால் உலகம் யாரை பார்க்கும்? மற்றவங்கள பார்க்கும். சரியா? இந்த சூழ்நிலையில அது எவ்வளோ வலிக்கும் அப்படின்றது அந்த சூழ்நிலையில கடந்து வந்த எல்லாருக்குமே நமக்கு ரொம்ப நல்லா தெரியும் இல்லையா? இது ஒரு சாதாரணமான விஷயம். நம்ம நன்மை செஞ்சிருப்போம், ஆனால் நம்மளை மறந்துட்டு உலகம் வேற யாரையோ பார்க்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம செஞ்ச தீமைகளும் பல நேரத்தில் ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுறோம் இல்லையா? நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம செய்யாத மாதிரி அடுத்தவங்களை காமிச்சு கொடுத்துட்டு என்ன பண்ணிடுறோம், ஈஸியாக போயிடுறோம்ல. இது ரெண்டையுமே யார் பார்த்துட்டு இருக்கிறா? தேவன் பார்த்துட்டு இருக்கிறார். சரியா? நம்ம நன்மை செஞ்சோம் அப்படின்னா அந்த நன்மைக்கேற்ற பலன் ஏற்ற வேலையில கிடைக்கும். அதே மாதிரி தீமை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அதுக்குரிய பலனையும் ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஏற்ற வேலையில என்ன செய்வார்? கொடுக்க தான் செய்கிறார். சரி, இப்படி தேவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்து, சரியா, அவனை உலகத்துல எந்த விதமாய் அவனை உயர்த்தினார் அப்படின்றத வேதத்துல ஒரு 3 குறிப்புகள் மூலமா நம்ம பார்க்க போறோம். வாசிக்கலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தானியேல் 6:28.
ராஜ்யபாரம் பார்க்கிலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
இங்கே பார்க்குறோம், தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. சரியா? இந்த தானியேலின் காரியம் ஜெயமா இருப்பதற்கு அவனிடத்துல காணப்பட்ட காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு 3 குறிப்புகளை நம்ம பார்க்க போறோம். இந்த தானியேல் வந்து யார் அப்படின்னா, இந்த ஹிஸ்டரி உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நேபுகாத்நேசார் எரேமியா தீர்க்கதரிசியோட காலகட்டத்தில் எருசலேமுக்கு போய் அங்கே இருக்கிற யோயாக்கீம் ராஜாவை வந்து சிதேக்கியா ராஜாவை வின் பண்ணி அங்கே இருக்க ஜனங்களை என்ன பண்றாரு, அடிமைகளாக கூட்டிட்டு வர்றாரு. இதை எரேமியா புஸ்தகத்தில் நம்ம வந்து நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, எப்படி கூட்டிட்டு வந்து இந்த அடிமைகள்ல ஒருத்தர் தான் யாரு, இந்த தானியேல். சரியா? அந்த தானியேல் வந்து இந்த தானியேல் பாபிலோன்ல இருந்த காலங்களில் ஒரு 3 ராஜாக்கள் அவர் பார்க்கிறார். ஒன்று நேபுகாத்நேசார், இன்னொன்று அவருடைய பையன் பெல்ஷாத்சார், இன்னொன்று தரியு கோரேஸ். சரியா? இத்தனை பேர் அவங்க பார்க்கிறாரு. இத்தனை பேருடைய காலத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தானியேலுடைய காரியம் எப்படி இருந்தது? ஜெயமா இருந்தது. சரியா? நம்ம எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்ப்போம். ஒரு அரசியல்வாதிகள் காலகட்டத்தில் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, புகழ் பெற்று விளங்குவாங்க. அப்புறம் அவங்க காலம் முடிஞ்ச உடனே அடுத்து வேறவங்க வருவாங்க. அவங்களுக்கு யாரு பிரியமா இருக்கிறாங்களோ அவங்களுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். சரியா? இதுதான் உலக நடைமுறை. ஆனா இத்தனை ராஜாக்கள் காலத்திலும் தானியேலுடைய காரியம் எப்படி இருந்தது? ஜெயமா இருந்தது. சரியா? காரணம் என்ன தெரியுமா? இந்த தானியேலுடைய வாழ்க்கையை யார் பார்த்துட்டு இருந்தா? தேவன் பார்த்து கொண்டே இருந்தார். அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அவன் தனக்கு உண்மையா எப்படி இருக்கிறான், அவனுடைய ஜெப ஜீவியம் எப்படி இருக்கு, இதெல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டே இருந்ததுனால ஆட்சியில யார் இருந்தாலும் யார் யாரை கைவிடலை? ஆண்டவர் தானியேலை கைவிடலை. அவனுடைய காரியம் எப்பவுமே ஜெயமா தான் இருந்தது. அதுக்காக தானியேலுடைய காரியம் வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருந்ததுன்னு கிடையாது. பல சோதனைகள் என்ன வந்தது, தானியேலுக்கும் வந்தது. சரியா? நம்மலாம் தானியேலோட இடத்துல இருந்தோம் அப்படின்னா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்திருப்போமா அப்படின்றது சந்தேகத்துக்குரிய விஷயம். என்னதான் பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் தனக்குன்னு இருந்த அந்த கோலை, தனக்குன்னு அவர் வச்சிருந்த அந்த கொள்கையை விட்டு எந்த காலத்திலையும் விலகவே இல்லை. தேவனை விட்டு நான் விலக மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதியான தீர்மானம் எப்படி இருந்தது, இந்த வெற்றியை அவருக்கு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த தானியேலுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கிற முதல் காரியம் என்ன அப்படின்னு சொன்னா வாசிக்கலாம். தானியேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலும் சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
இங்க 4 பேரை பத்தி பார்க்குறோம் இல்லையா? யார் யாரு? தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. சரியா? இந்த 4 பேரை மட்டும் ஏன் இங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பாபிலோன்லேருந்து இந்த எருசலேம்லேருந்து இந்த 4 பேரை தான் பிடிச்சிட்டு வந்தாங்களா? அப்படி வேதத்துல இருக்கா? இல்ல. நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்ல போனா எரேமியாவை தவிர மற்ற எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, அந்த தேசத்தை சுட்டரித்து போட்டு எல்லாரையுமே அடிமையா பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஆனா வேதத்துல அந்த 4 பேரோட பேர் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன தெரியுமா? முதல் காரியம் இந்த தானியேலுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது, அவர்களுக்கு இருந்த ஒரு நல்ல ஐக்கியம். சரியா? இந்த 4 பேருடைய ரிலேஷன்ஷிப், இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா அது கர்த்தருக்குள் இருந்தது அப்படின்னு சொல்லி வேதத்துல பார்க்க முடியும். இந்த 4 பேரும் சேர்ந்து நின்னாங்க அப்படின்னா ஒரு நல்ல காரியத்துக்காக, ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துக்காக எப்படி இருப்பாங்க, சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்குரிய ஐக்கியம் ஆண்டவருக்குரிய விதமா இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம யார் கூட இருக்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை எந்த வழியில நடத்தி கொண்டு போறாங்க அப்படின்றத நம்ம வந்து அப்பப்போ யோசிச்சு பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். சரியா? நமக்கு சத்தியம் தெரியும், வேதம் என்ன சொல்லுது, தேவன் என்ன சொல்றாரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இதோடு ஒப்பிட்டு என்னை கூட இருக்கிறவங்க என்னை வழி நடத்துகிற பாதை இதுக்கு ரிலேட்டடாக தான் இருக்குதா, அந்த வேதத்தின்படி இருக்குதா அப்படின்றத நாம் அவ்வப்போது சோதித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். வாசிக்கலாம் நீதிமொழிகள் 13:20.
ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான், ஊனருக்கு தோழனோ நாசமடைவான்.
ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன் என்ன செய்வானா, ஞானம் அடைவான். சரியா? அப்போ அந்த உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பூவுடன் சேர்ந்த நாரும் மணப்பது போல. நம்ம ஒரு பூ கூட இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பூ மாதிரி வாசம் வீசும். ஆப்போசிட்டா இருக்கிறத நம்மளே தெரிஞ்சுக்கணும். சரியா? அதனால நம்ம கூட யார் இருக்கிறா அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், இவங்க கூட நம்ம வாழும்போது எப்படி இந்த ஞானிகளோடயே இருக்கிற மனுஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞானம் கிடைக்குதோ, அது மாதிரி கர்த்தருக்கு பயந்த ஜனங்களோடு இருக்கிற மனுஷனுக்கு எதுவும் கிடைக்கும்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய வாழ்க்கையில அது வந்துட்டே இருக்கிறோம் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. சரி, இந்த தானியேலோட இந்த 4 பேர் இருந்ததுனால அந்த 4 பேருக்கு இருந்த ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாசிக்கலாம். தானியேல் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
பின்பு தானியேல் தன் வீட்டுக்குப் போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடே கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளைக் குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக.
போதும். இங்கே பார்க்குற இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திடீர்னு நேபுகாத்நேசாருக்கு என்ன வருது? ஒரு சொப்பனம் வருது. சொப்பனத்தை சொன்னாவாது எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, அவங்களுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய அர்த்தத்தை சொல்லிடுவாங்க. ஆனால் ராஜா என்ன சொல்றாரு? சொப்பனத்தையும் சொல்லணும், அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி நீங்க சொல்லலை அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணிடுவேன், கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு காரியத்தை சொல்றாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த தானியேல் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த வசனத்தை பார்க்குறோம். தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோட அழியாத படிக்கு. சரியா? இந்த ஐக்கியத்துல நம்ம பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுல தானியேல் என்ன பண்ணாரு, ரொம்ப கவனமா இருந்தாரு. சரியா? இதுதான் ஐக்கியத்துல ஒரு நல்ல விஷயம். உங்க கூட இருக்கிற ஐக்கியம், உங்க கூட இருக்கிறவங்க உங்களை அழிவுல இருந்து காப்பாற்றுறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னு அர்த்தம், ஒரு நல்ல ஐக்கியத்துக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த தானியேல் வந்து அதை சரியா செஞ்சார். தன்னோட கூட இருந்த தோழர்கள் அழிஞ்சு போயிடக்கூடாது, தானும் அழிஞ்சு போயிடக்கூடாது, அவங்களும் அழிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருந்தார். இந்த ஒரு இவங்களுடைய ஜீவனை காப்பாற்றுறது இந்த ஐக்கியம். சரி, இன்னொன்று இந்த தானியேலுக்கு பண்ண காரியம் என்ன அப்படின்னா வாசிக்கலாம். 2ஆம் அதிகாரம் 49வது வசனம்.
தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதைக் பேரில் அவன் சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவையும் பாபிலோன் மாகாணத்துக்கு தானியமலைக்கு திறக்கும்படி வைத்தான். தானியமலம் என்றால் ராஜாவின் பொன் மண்டலத்தில் இருந்தான்.
இங்கே ஒரு விஷயம், இது எல்லா ஐக்கியத்துலையும் நம்ம பார்க்க முடியாது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, தானியேல் அந்த மாகாணத்துக்கு அதிபதியாக வந்ததுக்கு அப்புறம் அவன் யாரை மறக்கலை? தன்னுடைய நண்பர்களை அவன் மறக்கலை. இது இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த உலகம் எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா? நான் மட்டும் மேலே வந்தால் போதும், என் கூட இருக்கிறவங்க எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை. அது ஒரு நல்ல ஐக்கியமே கிடையாது. சரியா? நிறைய விஷயம், நிறைய வேலைகளில் இப்படி ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை எந்த ஐக்கியத்துல நம்ம பார்க்க முடியாது. ஒருவேளை ரேராக இங்கே அங்கே தேவனுக்குள்ள அந்த ஐக்கியம் இருந்துச்சு அப்படின்னா இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் இருக்கும். சரியா? இந்த தானியேல் நினச்சிருக்கலாம், நான் அடிமையாக வந்தேன், என்ன ராஜாவுக்கு அடுத்து வச்சுட்டாங்க, எனக்கு இதை தவிர வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்கலாம், நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணாரு? அந்த ஐக்கியம் தேவனுக்குள்ள இருந்ததுனால ராஜாட்ட போய் பேசுறாரு, இந்த மாதிரி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால தானியேல் நிமித்தம் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு தேசத்துல என்ன கிடைக்குது? ஒரு உயர்வு கிடைக்குது. சரியா? நிறைய விஷயங்கள்ல தன்னுடைய ஐக்கியத்தை உயர்வுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனா மேலே போனதுக்கு அப்புறம் நண்பர்களையே மறந்து போகிற ஒரு நன்றி கெட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஒருவேளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க. ஒருவேளை இப்படிப்பட்ட நன்மைகள் நம்ம அழிந்து போகாதபடிக்கு நம்முடைய நண்பர்கள் நம்மளை காப்பாற்றுறாங்க அப்படின்னா அந்த ஐக்கியம் எங்க இருக்குது? தேவனுக்குள்ள இருக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவது, அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஐக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த தானியேலுடைய காரியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற முதல் காரியம், நம்முடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கிறது? ஞானிகளோட சஞ்சரிக்கிறவன் எப்படி இருப்பானா? ஞானம் அடைவான் அப்படின்னு சொல்லி வேத வசனம் கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டாவதாக இந்த தானியேல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் வாசிக்கலாம். தானியேல் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர். அவருடைய ஆலயத்தின் காரணமாய் உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சைரசம் குடிப்பீர்கள். இதுவுமன்றி தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாகிய தேவனை நீர் மகிமைப்படுத்தாமலும் காணாமலும் கேளாமலும் உணராமலும் இருக்கிற வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தெய்வங்களைத் தொழுகிறீர்.
இந்த வசனம் யார் யாரை பத்தி சொல்றது? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். தானியேல் 5:23 யார் யாரை பார்த்து சொல்றான்? தானியேல் ராஜாவை பார்த்து தைரியமா சொல்றார், நீங்க இந்தந்த தப்பெல்லாம் என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த சம்பவத்தை பார்த்தீங்க அப்படின்னா நேபுகாத் நேசாரோட பையன் பெல்ஷாத்சார், சரியா? இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதே ஒரு இந்த வசனத்தின் அடிப்படையில் ஒரு மெசேஜை வந்து நம்ம லெந்து காலத்துல கேட்டிருப்போம், சரியா? தேவனுடைய பொற்பாத்திரத்துல கை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊழியக்காரர் பேசியிருப்பாரு. கண்டிப்பா அது ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால அந்த சாப்டருக்குள்ள நான் போகல. தானியேல் செஞ்ச காரியம் என்ன அப்படின்றத மட்டும் நான் பேச போறேன். இங்கே 5வது அதிகாரம் அது ஸ்டார்டிங்ல பாருங்களேன். பெல்ஷாத்சார் என்ற ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு விருந்து பண்றாரு. விருந்து பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, எருசலேமிலிருந்து தன்னுடைய அப்பா நேபுகாத் நேசார் அவருடைய ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த அந்த பாத்திரங்கள்ல என்ன செய்யறாரு, ஒரு அருவருப்பான ஒரு விருந்தின் மத்தியில் என்ன செய்யறாரு, அது தொடவே கூடாது, சரியா? ஆனா அதுல தான் வந்து அந்த திராட்சை ரசத்தை குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருவருப்பான கேவலமான ஒரு காரியத்தை செய்யும் போதுதான் என்ன நடக்குது, ஒரு விரல் உறுப்பு வந்து என்ன எழுதுது, மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் அப்படின்னு சொல்லி எழுதுது. அது யாருக்கு புரியல? அந்த பெல்ஷாத்சார் ராஜாக்கு புரியல, சரியா? இப்போ இதுதான் சம்பவம். இங்க ராஜா என்ன நடக்குது அப்படின்னா, இதே மாதிரி நேபுகாத் நேசாரோட சொப்பனத்துக்கு தானியேல் வந்து விளக்கம் சொன்னதுனால இப்போ யாரை கூப்பிடுறாங்க, தானியேலை தான் கூப்பிடுறாங்க. இதனால தான் எல்லா ராஜாவுடைய காலகட்டத்திலையும் தேவன் வந்து தானியேலை வெளிப்படுத்திட்டே இருந்தார். அவனுக்குள்ள ஒரு விசேஷ ஆவி இருக்குது, அவன் தான் மறைப்பொருள்களை வெளிப்படுத்தக்கூடிய ஞானம் அவனுக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராஜாவுடைய காலகட்டத்திலையும் ஆண்டவர் வந்து தானியேலை வெளியே கொண்டு வந்துட்டே இருக்கிறாரு. அப்படிதான் அந்த தானியேலை எங்க கொண்டு வர்றாங்க, இந்த பெல்ஷாத்சார் முன்னாடி கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வந்தப்பதான் ரொம்ப அழகா தைரியமா நீங்க அதை 19ல இருந்து வாசிங்க அப்படின்னா நீங்க செஞ்ச தப்பு ஒவ்வொன்றா அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த தைரியம் எல்லாருக்கும் வராது, சரியா? தானியேலுக்குள்ள இந்த ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு விசேஷித்த தைரியத்தை ஆண்டவர் என்ன செஞ்சிருந்தாரு, தானியேலுக்கு கொடுத்திருந்தாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய ராஜாட்ட போய் நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா யாராலையாவது? சொல்லிருமா? நம்மளா இருந்தா நமக்கு மேல இருக்க ஒரு சின்ன அதிகாரி தப்பு பண்ணாலே நம்மளால போய் சொல்ல முடியல, நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தானியேல் என்ன பண்ணாரு, தைரியமா போய் நீங்க வந்து இந்தந்த தப்பெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி, அந்த தைரியம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா வாசிக்கலாம். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான்.
வேத வசனம் தெளிவா சொல்லுது, தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டாயானால் அவன் எங்க நிப்பாங்களாம், ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கிற ஒரு தைரியம் யாருக்கு வருமா? தன்னுடைய வேலையில சரியா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா யார்கிட்டனாலும் போய் என்ன சொல்லிடலாம், நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், சொல்லிடலாம். தானியேல் எப்படி இருந்தார் அப்படின்னு சொன்னா வாசிக்கலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தை விசாரித்து தானியேலைக் குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவன்மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை.
ரொம்ப அழகான வசனம் இல்ல? அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. சரியா? தானியேல் அப்ப எவ்வளோ பெர்ஃபெக்டா இருந்திருப்பாரு. ஒரு சின்ன, அதுவும் பாருங்களேன், இவனை எப்படியாவது ராஜாட்ட போட்டு கொடுத்துடணும், இவனுடைய வேலையை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவ்ல இவங்க எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு தீவிரமா அவனை வாட்ச் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வழியில அவன் வந்து தப்பு பண்ணிட மாட்டானா, இந்த வழியில தப்பு பண்ணிட மாட்டானா, இல்லை இந்த விஷயத்துல நம்ம வந்து இவனை காமிச்சு கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு தானியேலை வந்து 100% வாட்ச் பண்ணியிருந்திருப்பாங்க. அவ்வளவு தீவிரமா அவங்க கண்காணிப்புலையும் தானியேல் மேல என்ன தெரியல, அவங்களுக்கு ஒரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, தானியேல் தன்னுடைய வேலையில கர்த்தருக்கு முன்பாக அவ்வளவு ஜாக்கிரதையாக, அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அந்த அளவுக்கு உண்மையுள்ளவனா இருந்தபடினால தான் ராஜாட்ட போய் நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் அவனுக்கு கிடைத்தது. கொஞ்சம் நம்ம யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற வேலையில, ஆண்டவர் நம்மளை வைக்கிற இடத்துல நம்முடைய பொறுப்புல நம்ம எவ்வளவு உண்மையா இருக்கிறோம். சரியா? ஆண்டவர் அதை பார்க்கிறாரு இல்லையா? தானியேலுடைய இந்த உண்மை தன்மையை பார்த்ததுனால தான் ஒவ்வொரு ராஜாக்களுடைய காலகட்டத்திலையும் ஆண்டவர் அவனை மேல மேல என்ன பண்ணாரு, கொண்டு வந்துட்டே இருந்தார். கொஞ்சம் ஆண்டவர் நம்ம கொடுத்த வேலையில அசால்ட்டா இருந்துட்டோம் அப்படின்னாலும் இப்படிப்பட்ட உயர்வுகளை நம்ம என்ன செய்ய முடியாது, தேவனிடத்துல இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. தப்ப தப்புன்னு சொல்ற தைரியம் நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. தானியேல் வந்து தன்னுடைய வாழ்க்கையை சுத்தமா காத்து கொண்டதுனால ராஜாக்களுக்கு போய் அறிவை உணர்த்துகிற ஒரு ஞானத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருந்தார். இது தானியேல் காணப்பட்ட ரெண்டாவது காரியம். கடைசி மூன்றாவது நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, திருப்பிக் கொள்ளலாம், தானியேல் 9ஆம் அதிகாரம். இதை நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. இந்த அதிகாரம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தானியேலுடைய ஒரு அழகான ஜெபம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு அழகான ஒரு ஜெபத்தை அவர் பண்ணியிருப்பாரு. வாசிக்கலாம், 9:23.
நீ மிகவும் பிரியமானவன். ஆதலால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கினபோதே கர்த்தரை பயப்பட்டது. நான் அதை அறிவிக்கவில்லை. இப்போது சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்துக் கேட்டு தரிசனத்தை அறிந்துகொள்.
இங்க தானியேல் ஜெபத்தை முடிக்கவே இல்லை, ஆனா அதுக்குள்ள பதில் வருது பாருங்களேன். நீ மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே. நமக்கெல்லாம் ஆசையா இருக்குல்ல, நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே இப்படி பதில் வந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்ல. சரியா? பல வேலைகள்ல ஜெபிச்சு முடிச்சு வருஷக்கணக்கா காத்துட்டு இருந்தாலும் நமக்கு என்ன வரமாட்டுது, பதில் வரமாட்டுது. ஆனா தானியேல் வந்து ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே பரலோகத்துல ஒரு காரியம் நடக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரால சும்மா இருக்க முடியல. யாரை அனுப்பி விடுறாரு? காபிரியேலை அனுப்பி விடுறாரு. சரியா? மிகாவேலை நம்ம எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, எங்கெல்லாம் யுத்தம் நடக்குதோ அங்கெல்லாம் மிகாவேல் இருப்பாரு. எங்கெல்லாம் இந்த உலகத்துல ஒரு செய்தியை கொண்டு வந்து கொடுக்கணுமோ அங்கெல்லாம் யார் வருவா?
காப்ரியேல் வருவார். இதை நம்ம எங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மரியாளுக்கு யார் வந்து சொன்னது? மரியாள் யோசேப்புக்கெல்லாம் யார் வந்து சொன்னது? காப்ரியேல் தான் வந்து சொல்லுவார். ஸோ இந்த பர்டிகுலர் ஏஞ்சல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மெசஞ்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? ஒரு மெசேஜ் இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா காப்ரியேல் தான் நிறைய இடத்துல வந்திருப்பார். இப்போ தானியேல் ஜெபிக்க முடிக்கவே இல்லை. அந்த அதிகாரத்தை நீங்கள் போய் வாசிச்சு பாருங்களேன், அவர் எங்கே முடிச்சாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 20வது வசனம் வாசிங்க.
இப்படி நோக்கி ஜெபம் பண்ணி, என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு, என் தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்தத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்திக் கொண்டிருந்தேன்.
செலுத்தி கொண்டு இருந்தேன். நோ, ஜெபம் என்ன பண்ணல, முடியல. ஆனா அதுக்குள்ள என்ன வந்துருச்சு? பதில் வந்துருச்சு. அதுவும் ரொம்ப அழகா ஒரு டைட்டிலோட வருது, நீ மிகவும் பிரியமானவன். ஏன் தானியேலுடைய ஜெபத்துக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு பதில், இப்படி ஒரு ஸ்பெஷலான பதில் வரணும் அப்படின்னு சொன்னா, தானியேலுடைய ஜெபம் எப்படி இருந்தது தெரியுமா? வாசிக்கலாம். 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், சரி 3ஆம் வசனம். உபவாசம் பண்ணி போதும். ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்றாரு? உபவாசம் பண்றாரு. அடுத்து 5வது வசனம்.
நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து.
ஃபர்ஸ்ட் பார்க்குறோம், உபவாசம் பண்ணாரு. எதுக்காக பண்றாரு? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், தானியேல் இடத்துல எந்த ஒரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனா 5வது வசனத்துல அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து. யாரை பத்தி சொல்றாரு தெரியுமா? தன்னோடு கூட இருந்தது ஜனங்கள், எருசலேமின் ஜனங்கள். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் எப்படி போயிட்டோம், உம்மை விட்டு விலகி போயிட்டோம் சுவாமி. எப்பெல்லாம் இந்த ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறோமோ அப்பெல்லாம் பரலோகம் எப்படி இருக்காது? சும்மா இருக்காது. யாரெல்லாம் தன்னுடைய நிலையை உணர்ந்து ஆண்டவரத்துல, ஆண்டவரே நான் அந்த தப்பு பண்ணிட்டேன், ஒரு பாவியா உங்ககிட்ட வந்திருக்கேன் சுவாமி, நான் வந்து உங்ககிட்ட வர்றதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நொறுங்குண்ட இருதயத்தோட எப்பெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போறோமோ அப்பெல்லாம் ஆண்டவருடைய மனசு என்ன செஞ்சிடும்? இலகிரும். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் உண்மையா ஒரு 100% நான் தப்பு தான் பண்ணியிருக்கேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி என்ன வரும்? பதில் வரும் என்பதற்கு இந்த தானியேலுடைய வாழ்க்கை ஒரு பெரிய சாட்சி. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா 9-10 வசனங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, உமக்கு விரோதமாக நாங்கள் கலகம் பண்ணி நீங்க தீர்க்கதரிசிகள்லாம் அனுப்புனீங்க, உங்களுடைய ஊழியக்காரர்லாம் அனுப்புனீங்க, யாருக்குமே நாங்கள் என்ன செய்யல, செவி கொடுக்கல, இவ்வளவு முரட்டாட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலையை, தன்னுடைய ஜனங்களுடைய நிலையை உணர்ந்து அவர் என்ன செய்யறாரு? ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இதுதான் வேதத்துல இன்னொரு இடத்துல பார்க்கலாம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது.
செம்மையானவர்களுடைய ஜெபம் யாருக்கு பிரியமா? கர்த்தருக்கு பிரியம். அநேக வேளைகள்ல நம்முடைய ஜெபம் கேட்கப்படாமல் போவதற்கு இது ஒரு காரணமா இருக்கலாம். சரியா? நம்ம எல்லா தப்பையும் போய் பண்ணிட்டு ஆண்டவர்ட்ட ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு கேட்கும்போது அந்த ஜெபம் கேட்கப்படுமா என்பதுல சந்தேகம் இருக்கு. ஆனா அதே வேளையில ஆமா சுவாமி நான் பாவிதான், நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நிலையை உணர்ந்த ஆண்டவரத்துல பாவத்தை அறிக்கை செய்து ஜெபிக்கும் போது பதிலை அவர் உடனே தருகிற தேவனாக அவர் இருக்கிறார். சரி, அதனால நம்ம ஜெபத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்னெல்லாம் நம்ம ஜெபம் பண்றோம், ஆண்டவரத்துல என்ன மனநிலையோட ஆண்டவர்கிட்ட போறோம், என்னெல்லாம் கேட்கிறோம். சரி, இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஜெபத்துல மாற்றங்கள் வரும்போது நம்முடைய ஜெபம் செம்மையானதாக உடனே ஆண்டவரிடத்துல இருந்து பதிலை தருகிற ஒரு ஜெபமாக அது இருக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. இந்த தானியேலுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு 3 காரியங்களை பார்த்தோம். முதலாவது, அவனுடைய ஐக்கியம் சரியாக இருந்தது. தன்னை சுத்தி இருக்கிற நபர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப கவனமா இருந்தான். ரெண்டாவது, அந்த நண்பர்கள் தனக்கு ஒரு உயர்வு வரும்போது அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக அவன் இருந்தான் அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவதாக, அவன் ஜாக்கிரதை உள்ளவனாய் உண்மையுள்ளவனாய் இருந்ததுனால ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கிற தைரியம் அவனுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கடைசியாக தானியேலுடைய ஜெபம் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானதாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரியா? ருமேனியா தேசத்துல ஒரு ரோஸ் கார்டன், சரியா, ஏக்கர் கணக்கில் ஒரு ரோஸ் கார்டன் வச்சுருப்பாங்களாம். அந்த இடத்துல கிராஸ் பண்ணி போனாலே, அந்த பக்கத்தில் இருக்கிற ரோட்ல வேனோ காரோ பஸ்ஸோ போனாலே அந்த ரோஜா பூலேருந்து வர்ற ஸ்மெல் ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. சரியா? இதை ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி பண்ணார், ஏன் மற்ற தோட்டங்களை விட இந்த தோட்டத்தில் இருக்க இந்த ஸ்மெல் மட்டும் ஏன் ரொம்ப நல்லா வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் பண்ண ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? அங்கே வந்து ரோஜா செடியை ரொம்ப நெருக்கி நெருக்கி வச்சுருப்பாங்களாம். சரியா? கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் வச்சுருப்பாங்களாம். அந்த காற்றுல அசையும் போது அந்த முள் இருக்கு இல்லையா, முள் அந்த ரோஜா செடியினுடைய அந்த ரோஜாவுடைய இதழை குத்தி கிழிக்கும் போது வர்ற வாசனை தான் என்னதான் அந்த ரோஜா இதழினுடைய அந்த ஒரு நல்ல நறுமணம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களாம். சரியா? இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ தானியேலை பத்தி இந்த 3 காரியம் பார்த்தோம் இல்லையா, இந்த 3 காரியத்துல அவன் ஜெயமா இருந்ததுக்கு அவனுடைய வாழ்க்கை எப்படி இல்லை, ரொம்ப பஞ்சு மெத்தையில வாழ்ற வாழ்க்கை மாதிரி இல்லை. எடுத்தோடனே ஒரு சோதனை வந்தது, ராஜாவை என்ன பண்ணணும், வணங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளவு கஷ்டமா இருந்தது, நம்ம பார்க்கறது ஈஸி. சரியா? ஆனா அந்த சோதனை தானியேலுடைய வாழ்க்கை என்ன பண்ணுச்சு, குத்தி கிழிச்சது. சரியா? ரெண்டாவதாக சிங்கக்கெபியில போடுறாங்க. இந்த மாதிரி சோதனைகள் எல்லாம் தாண்டி அவர் வந்ததுனாலதான் தானியேலுடைய வாழ்க்கையில ஜெயம் என்கிற ஒரு நறுமணம் இருந்தது. இப்போ நம்ம கேட்கும்போது நமக்கு ஆசையா இருக்கு, நம்முடைய ஜெபம் கேட்கப்படணும், நம்ம ஐக்கியம் நல்லா இருக்கணும், நமக்கு ஒரு தைரியம் வேணும்னு கேட்குறோம் இல்லையா? இது மூணு ஈஸியாக கிடைச்சிடாது. எப்போ கிடைக்கும்? அந்த ரோஜா இதழில் வந்து முள்ளு குத்தி கிழிக்கிற மாதிரி அனுபவங்கள் மட்டும்தான் நம்மளை எப்படி மாற்றும், இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உள்ள பாத்திரமாக மாற்றும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.